தமிழ்நாட்டுல தேர்தல் நெருங்கி இருக்க நேரத்துல ஒவ்வொரு கூட்டணியிலையும் பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. குறிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு சில குழப்பங்கள் இருந்தா, இந்திய கூட்டணியில அதை விட பெரிய குழப்பம் இருக்கு. சரி, புதுசா வந்திருக்க விஜய்கிட்டயாவது ஏதாவது இருக்குமான்னு கேட்டா, அங்கேயும் அதை விட பெரிய குழப்பம் இருக்கு. இதுல குழப்பம் இல்லாம இருக்க ஒரே ஒரு ஆளு நாம் தமிழர் மட்டும்தான். ஒவ்வொரு கட்சியிலையும் எந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கு கொஞ்சம் விரிவா அலசி பார்க்கலாம். இப்ப திமுக எடுத்துக்குவோம். திமுகவுல காங்கிரஸ் பிடி கொடுக்காமலேயே போயிட்டு இருக்கிறாங்க. தவெக அவங்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுத்துட்டு இருக்கிறதுனால காங்கிரஸ் அதிகப்படியான சீட்டுங்களை கேட்கறாங்க. ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே அங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் இடையில ஒரு உரசல் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேத்த போலவே ஒரு சில நிர்வாகிகள்லாம் அவங்கள விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க காங்கிரஸை. அதுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி காங்கிரஸ் திமுக சைடு ஒரு சைடு பிரச்சனை, திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது.